வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கவிஞர் சுரதா அவர்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுரதா பற்றி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர் சுரதா. சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர் சுரதா. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. கவிஞர் அவர்தம் இயற்பெயரும் பொருத்துகிற சரியான விடையை தேர்ந்தெடு. கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசு, சுரதா ராசகோபாலன், பாரதிதாசன் சுப்புரத்தினம். கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசு, சுரதா ராசகோபால், பாரதிதாசன் சுப்புரத்தினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. முடியரசன் துரைராசு, சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசுலு. முடியரசன் துரைராசு, சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசுலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. மருதகாசி திரைக்கவி திலகம், வாணிதாசன் பாவலர்மணி, சுரதா கலைமாமணி, முடியரசன் கவியரசு. மருதகாசி திரைக்கவி திலகம், வாணிதாசன் பாவலர்மணி, சுரதா கலைமாமணி, முடியரசன் கவியரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடு சுற்றல் இன்பம் என்ற பாடலை இயற்றியவர் யார்? சுரதா. பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடு சுற்றல் இன்பம் என்ற பாடலை இயற்றியவர் யார்? சுரதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி தேன்மலை. உவமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது? தேன்மலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சிக்கனம் சுரதா, மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கம், காடு வாணிதாசன், வேலைகளல்ல வேள்விகளே கவிஞர் தாராபாரதி. சிக்கனம் சுரதா, மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கம், காடு வாணிதாசன், வேலைகளல்ல வேள்விகளே கவிஞர் தாராபாரதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சுரதா எச்சிலிரவு, முடியரசன் பூங்கொடி, வாணிதாசன் கொடிமுல்லை, ஆலந்தூர் கோ மோகனரங்கன் பள்ளிப்பறவைகள். சுரதா எச்சிலிரவு, முடியரசன் பூங்கொடி, வாணிதாசன் கொடிமுல்லை, ஆலந்தூர் மோகனரங்கன் பள்ளிப்பறவைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. புத்தகசாலை பாரதிதாசன், தீக்குச்சிகள் அப்துல் ரஹ்மான், சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசன். புத்தகசாலை பாரதிதாசன், தீக்குச்சிகள் அப்துல் ரஹ்மான், சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்றவர் யார்? சுரதா. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்றவர் யார்? சுரதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசின் tamil வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மலை. தமிழக அரசின் tamil வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. குயில்பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரஹ்மான். குயில்பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரஹ்மான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணாக்கராக போற்றப்பட்டவர் யார்? சுரதா. பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணாக்கராக போற்றப்பட்டவர் யார்? சுரதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் யார்? கவிஞர் சுரதா. உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் கவிஞர் சுரதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளை படித்து சரியானவற்றை தேர்வு செய்க. இதுல வந்து உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் தி ராசகோபாலன். இவர் பழையனூரில் பிறந்தார். துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியுள்ளார். தேன்மலை எனும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது. இதுல வந்து இந்த துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் வந்து இவரோட நூல்கள் தான். ஆனா இது வந்து கவிதை தொகுப்பு. ஆனா இங்க வந்து சிறுகதை நூல்கள் அப்படின்னு எழுதி கொடுத்திருக்காங்க. அதனால இந்த ஆப்ஷனல் த்ரீ மட்டும் தப்பு, மத்தது எல்லாமே சரி. நமக்கு ஆனா இந்த துறைமுகம் சுவரும் சுண்ணாம்பும் வந்து சுரதா தானே எழுதியிருக்காங்க, அதனால அனைத்து கூற்றுகளும் சரியானதுதான் வரும் அப்படின்னு தோணும். ஆனா இதுல நல்லா டீப்பா பாக்குறப்ப துறைமுகம் சுவரும் சுண்ணாம்பும் அப்படிங்கிறது வந்து கவிதை தொகுப்பு, ஆனா இங்க சிறுகதை நூல்கள்னு கொடுத்திருக்காங்க. அதனால இந்த ஆப்ஷனல் இந்த த்ரீ வந்து மூணாவது சென்டென்ஸ் வந்து ராங்கு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் யார்? சுரதா. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் யார்? சுரதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது? காவியம். முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது? காவியம். இந்த மத்த இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் இது எல்லாமே சுரதாவோட இதழ்கள் தான். ஆனா கவிதைகளையே கொண்டது, முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட இதழ் வந்து காவியம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா சுரதா அவங்கள பத்தி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் தொகுப்பு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.